என்ன மோனிகா? ஓ, இது என்னதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஸோ இது என்னதுன்னு சொல்லி தரட்டுமா? இது என்ன தெரியுமா? இது வந்து இப்போ நம்ம சட்டைக்கெல்லாம் பட்டன் போட்டிருக்கோம்ல, இந்த மாதிரி பட்டன் போட்டிருக்கல அண்ணா, அந்த மாதிரி எப்படி பட்டன் போடுறதுன்னு கற்றுக்கிறதுக்காக இது இருக்கு. ஸோ இப்போ இதில் ஏன் தெரியுமா இதில் கற்றுக்கணும்? இப்போ இந்த சட்டை இருக்குன்னு வச்சுக்கோ, இங்கே பாரு, இந்த சட்டை இருக்கா? இந்த சட்டையில் பட்டன் வந்து சின்னதாக இருக்கும். சின்னதாக இருக்குல்ல, இது உனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் பிடிச்சி போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. ஓ, உனக்கும் இருக்கா பட்டனு? ஆ, அந்த பட்டன் தான். இங்கே வா, இங்கே வா, இங்கே பாரு, இந்த மாதிரி இருக்குல்ல சின்ன பட்டனு, இது ஸ்டார்டிங்கில் போட உனக்கு கஷ்டமாக இருக்கும் பழகிறதுக்கு. அதுக்காக ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக இதோ பெரிய பட்டன் வச்ச மாதிரி வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து இதோ இப்படி போட்டுக்கணும். இதோ இப்படி, இங்கே பாரு, இங்கே பாரு, அண்ணா சொல்லித்தரேன் பாருங்க, இங்கே பார்த்து கற்றுக்கணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்படி போட்டால் இப்படி கற்றுக்கலாம். ஈஸியாக இருக்கா? இப்போ நீ நீ பண்ணு, நீ போடுங்க பட்டனு. இந்த பட்டனை பிடிங்க ஒரு கையில். ஆ, இந்த பட்டன் போட அண்ணா ஹெல்ப் பண்ணுறேன், பிடிங்க. இது இது இப்படி இந்த கையில் பிடிச்சிக்கோ. பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக பொறுமையாக பண்ணுங்க. அந்த கையில் பிடி, பிடி, ம் பிடி, இல் இருக்கு பிடி. ஆ, பிடிச்சி இப்படி இப்படி. ஆ, தள்ளு தள்ளு, பட்டனை தள்ளு, உள்ளே தள்ளு, உள்ளே தள்ளு. ஆ, இங்கே தள்ளி இந்த பக்கம் பட்டன் இழு, பட்டன் இழு. ஆ, போட்டியா? இப்போ இந்த பட்டனை நீங்களே போடுங்க. இந்தாங்க போடுங்க, போடுங்க. இந்த பட்டனை நீங்களே போடுங்க. அந்த கையெடுங்க. ஆ, போடுங்க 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 பாப்பா, சீக்கிரம் மோனிகா போடு, மோனிகா போடு, போது போடு போடு போடு. ஆ, போடு. தெரியலையா? சரி, நான் சொல்லித்தரேன். இங்கே பாரு, இந்த இந்த விரலை வச்சு இப்படி பட்டனை பிடிச்சிக்கணும். இது இந்த கையில் பிடிச்சிக்கணும், சரியா? பிடிச்சிக்கிட்டு இதை இப்படி வச்சு தள்ளுனா போட்டுடலாம். இதே மாதிரி டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணு, வந்துடும், சரியா? ம், சரி.